Hello friends, welcome to our channel. இன்றைக்கி 10 kg சிக்கன் பிரியாணி ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம வீட்டிலையே ஈஸியாக எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு பிரியாணி டபராவில் 2 லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கணும். 1 கிலோ அரிசிக்கு 200 ml எண்ணெய், அதனால் 10 கிலோவுக்கு 2 லிட்டர் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 10 10 கிராம் பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, ஜாதிபத்திரி, பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு எல்லாமே 10 கிராம் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் பொரிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா 4 கிலோ பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். 1 கிலோவுக்கு 400 கிராம், அதனால 10 கிலோங்கிறதுனால 4 கிலோ வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இந்த வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் நான் கட் பண்ணிலாம் சேர்க்கல, அப்படியே முழுசாக தான் சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு 3 கட்டு புதினா, 3 கட்டு மல்லி, ரெண்டுத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டான பிரியாணி நீங்கள் வீட்டிலையே செஞ்சிடலாம். இப்போ இது கூடயே பார்த்தீங்கன்னா 50 கிராம் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூளை நம்ம எண்ணெயிலே நல்லா பெரட்டி விடும்போது கலர் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ மிளகாத்தூளும் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. கலர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது கூடயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ இஞ்சி, 1/4 கிலோ பூண்டு ரெண்டுத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. எண்ணெய் கூட பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 4 கிலோ தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். 1 கிலோவுக்கு 400 கிராம் தக்காளி, அதனால் நான் 10 கிலோங்கிறதுனால 4 கிலோ தக்காளியை கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி நல்லா குலைவாக வேகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா குலைவாயிடுச்சு. இப்போ இது கூட நான் 1 லிட்டர் தயிர் சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டில் தயிர் போடுறதுங்க. நீங்கள் கடையில் இருக்கக்கூடிய தயிர் கூட நீங்கள் 1 லிட்டர் சேர்த்துக்கலாம். தயிரும் சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துலாம். 10 கிலோ சிக்கன் சேர்த்துக்கலாம். நீங்கள் சிக்கன் கம்மியாக சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தண்ணி மெஷர்மெண்ட்டு, நம்ம போடக்கூடிய இந்த மசாலா குவான்டிட்டி எல்லாமே நம்ம கரெக்டாக போடணும். இப்போ இதில் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக சேர்க்குறேன், ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் சேர்க்குறேன். இது சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம லாஸ்ட்டில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதி வர்ற வரைக்கும் நம்ம விட்டுடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அங்கே பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. கலர் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நீங்கள் அரிசி அளந்துக்கோங்க. எந்த பாத்திரத்தில் அரிசி அளக்குறீங்களோ அதில் எந்த அளவுக்கு அரிசி இருக்கோ அதில் 1க்கு 1.5 அளவில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கொதி வந்துருச்சு பாருங்க. இந்த டைமில் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். நான் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் நான் ஊற வச்சிருக்கிறேன். ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம அரிசியை உள்ளே சேர்த்துடலாம். கண்டிப்பாக இதில் தண்ணியோட மெஷர்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால 1 கப் அரிசிக்கு நம்ம 1.5 கப் தண்ணி வைப்போம்னா அதே மெஷர்மெண்ட் தான் இதில். நீங்கள் எந்த பாத்திரத்தில் அளக்குறீங்களோ அதில் 1க்கு 1.5 அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடயே நான் ஒரு 7 லெமன் வந்து பிழிஞ்சு ஊற்றிருக்கிறேன். அதோட வீடியோ பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கொதி வந்துருச்சு. எவ்வளோ சாப்பாடுக்கும் தண்ணிக்கும் கிட்டத்தட்ட சமமாக வரப்போகுது. இப்போ 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் சமமாக வந்துருச்சு. இப்போ இதை மூடி போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம தீயெல்லாம் அள்ளி போட்டுடலாம். அந்த கங்கெல்லாம் மேலே போடும்போது நமக்கு தம்மு சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது போட்டு ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம், ஒரு 15 நிமிஷம் மட்டும் நம்ம இதை அப்படியே விட்டுடலாம். அதே மாதிரி கீழேயும் நமக்கு தணல் இருக்கணும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக செம்மையாக வந்துருந்துச்சுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த பிரியாணி எதுக்காக பண்ணணும்னா, எங்கள் மாமியார் வந்து இறந்துட்டாங்க, அவங்களுக்கு ஜெபக்கூட்டம் வச்சோம். அதுக்காக தான் இந்த பிரியாணி நாங்கள் பண்ணணும். நாங்கள் ஆள் வச்செல்லாம் செய்யலைங்க, நாங்களே வீட்டில் பண்ணிட்டோம். நீங்களும் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் உங்கள் வீட்டில் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.